அன்புக்கினிய நேயர்களே, துலாம் ராசி பற்றி சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேஷ ராசியான கலத்தரஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான லாபஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக விருச்சக ராசியான குடும்பஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். துல்லியமாக தன்னை சூழ்ந்து இருக்கும் சூழ்நிலைகளை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் செயல்படும் துலா ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் சுப மற்றும் அசுப பலன்களை வழங்குகிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக கலத்திரஸ்தானத்தை பார்ப்பதினால் தவறிப்போன சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் தெளிவான முடிவுக்கு பின்பு வெற்றியை வெளிப்படுத்துவது நல்லது. போட்டித் தேர்வு தொடர்பான செயல்பாடுகளில் அதீத முயற்சியும் ஈடுபாடும் வேண்டும். பங்கு சந்தை தொடர்பான முதலீடுகளில் தேவைகளை அறிந்து செயல்பட வேண்டும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியான லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் புதிய விஷயங்களை தொடர்பான தேடுதல்களும் அதை சார்ந்த செயல்பாடுகளும் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கை கொடுக்கும். சமுதாயத்தில் செல்வாக்கு உயரும். சிந்தனைகளின் போக்கில் மாற்றங்கள் பிறக்கும். செலவுகளை குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவதற்காக வாய்ப்புகள் உண்டாகும். சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக விருச்சக ராசியான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதினால் பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். வாகனம் மற்றும் மனை சார்ந்த விஷயங்களில் மூலம் ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். சனி ராசிக்கு 5ஆம் பாவகத்தில் அமைந்திருப்பதனால் குலதெய்வ கோயில்களில் தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூர்வீகம் தொடர்பான பிரச்சனைகளில் பொறுமையுடன் செயல்படுவது உங்களின் மீதான நம்பிக்கை மேம்படுத்தும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மாணவர்களுக்கு மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். விருந்து மற்றும் கேளிக்கை தொடர்பான விஷயங்களில் கலந்து கொள்வீர்கள். மனதில் இருக்கும் ரகசியங்களை வெளிப்படுத்தும் பொழுது கவனமுடன் இருக்க வேண்டும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். புதிய வேலை தொடர்பாக முயற்சிகளில் காலதாமதங்கள் ஏற்படும். அத்தை மற்றும் மாமன் வகை உறவுகளிலிருந்து சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எந்த ஒரு செயலிலும் அலட்சியம் இல்லாமல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. கவனம், பேச்சுக்களில் கவனமும் விவேகமும் வேண்டும். மேலும் தம்பதியருக்குள் அனுசரித்து செல்வது நல்லது. கிடைக்கும் வருவாயை அசையா சொத்துகளாக மாற்றிக்கொள்ளவும். எதிர்பாராத சில விரயங்கள் மூலம் சேமிப்புகள் குறையும். வழிபாடு அர்த்தநாதீஸ்வரரை வழிபட்டு வர குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். திருவரிக்காட்டில் உள்ள தேவி ஸ்ரீ கருமாரியம்மனை வழிபட சுபகாரியங்கள் சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும். நன்றி.